எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். மடப்புரம் காளியை பற்றி, வாராகியை பற்றி, மகாபெரிவாளை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸ்லோகங்கள் அப்படிங்கிறது, மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எல்லாமே நமக்கு வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சில ஸ்லோகங்கள் நமக்கு வந்துட்டு படிக்க முடியாது, கொஞ்சம் பெருசாக இருக்கும், டைம் இருக்காது, டியூட்டிக்கு போகிறவா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அவளுக்கு உட்காந்துட்டு அதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? நாமாவை ஜபிக்கலாம், ஓரளவுக்கு நாமாவை ஜபிச்சுட்டு போகலாம். பட் உட்காந்துட்டு அந்த ஸ்லோகம், அதான் மாதிரி அது 1000 ஸ்லோகம்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் அதை வந்துட்டு ஒரு 7-8 லைனில் கொடுத்தா அந்த மாதிரி ஒரு சில ஸ்லோகங்களை மகாபெரிவா ரொம்ப அழகாக நமக்கு சொல்லியிருக்கா. அதே மாதிரி கந்தசஷ்டி கவசம் அநேகமாக உங்கள் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும். கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், இது எல்லாமே முருகப்பெருமானை குறிக்கிறது. அதை வந்துட்டு கந்தசஷ்டி கவசத்தை சொன்னாக்க உடம்புல எந்த ஒரு வியாதியுமே இருக்காது, ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் கண்டிப்பான முறையில் நமக்கு வளரும் அப்படிங்கிறது மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கந்தசஷ்டி கவசத்தை அது 15-20 நிமிஷத்துக்கு மேலே ஓடும். நம்ம கண்டினியூஸாக நம்ம இவன் ஆடு டிவிலலாம் ஆடு போடுவோம், அதெல்லாம் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் இல்லாமல் நம்ம போட்டிருந்தாலே 15 to 20 minutes அதை சொல்கிற மாதிரி வரும். ரொம்ப நல்லா இருக்கும். பட் அதை நம்ம கேட்டாலே மனசுக்கும் உடம்புக்கும் அது ஆரோக்கியமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதை வந்துட்டு நம்ம ஒரு தடவை சொல்கிறது பெரிய விஷயம், உக்காந்துட்டு சொல்கிறது. அதை வந்துட்டு ஒரு 8-9 லைன் தான் இருக்குது. அந்த மாதிரி இருந்துட்டு அந்த மாதிரி அந்த 9 லைனை சொன்னாக்க சஷ்டி கவசம் முழுக்க 108 முறை சொன்ன புண்ணியம் உண்டு அப்படின்னா நம்புற மாதிரி இருக்கா பத்தியாளா? ரொம்ப விசேஷமான ஸ்லோகம் இது. இதை வந்துட்டு இந்த 8-9 லைனை மட்டும் நம்ம ஒரு தடவை சொன்னாலே போதும், சஷ்டி கவசம் பூரா முழுக்க 108 தடவை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். இதை வந்துட்டு ரொம்ப விசேஷம். இதை நான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் சரி எல்லாரும் இது தெரியட்டும், எல்லாருக்குமே இது மேபி ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். இன்னும் எல்லாருக்குமே தெரியட்டுமே, எல்லாரும் சொல்லட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் ஸ்பெசிஃபிக்காக போடுறேன். ஸோ இந்த பதிவு வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Madurai Mala YouTube சேனலை பார்த்தா லைக் ஒன்று போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே இது நீங்கள் ஷேர் பண்ணுங்க. முருகன் அப்படின்னா மேபி உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அம்மனை பிடிக்காதவா யாருமே கிடையாது. அழகாக குழந்தைய வச்சுக்கின்னு இருக்கா நம்ம அது பார்வதி தேவி முருகன். ஸோ முருகனை நீங்கள் பிடிக்காதவா யாரும் இருக்க மாட்டா. அந்த முருகன்னா வெற்றி, முருகன்னா அழகு எல்லாமே தெரியும். அவர் வந்துட்டு அவர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னாடி, நமக்கு உதவி பண்ணுறதுக்கு முன்னாடி மயில் ஓடி வரும், பறந்து வரும், வேல் நமக்கு முன்னாடி வந்து நிற்கும், நம்ம பிரச்சனையை நம்ம பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாற்றும் அப்படிலாம் சொல்லுவா ஜென்ரலாக எல்லாருமே. ஸோ அது எல்லாமே உண்மைதான், பொய் கிடையாது. நம்ம முருகான்னு ஒரு வாட்டி நம்ம கூப்பிட்டாலே போகிறோம், அவர் ஓடி வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ அதனால் அவரை வந்துட்டு நன்னா வேண்டிண்டு இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் 4-5 தடவை சொன்னீங்கனாலே போகிறோம், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், நம்மளுடைய ஒரு பயம் போகும், எல்லாமே மாறும். அதை நீங்கள் ஒரு ஒரு வார்த்தையும் நீங்கள் அதில் பார்த்தேன்னாக்கா நம்மள உடம்புல இருக்கிற ஒரு ஒரு உறுப்பையும் பற்றி அது சொல்லும், இந்த இது இருக்குது, இதனால இதனாலன்னு சொல்லி. ஸோ அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க.
பூமேவு சண்முக விலாசமும் மீராறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருள்மாழி பொழியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவள வாய்மந்த காசமும் மாலை அணியும் கழுத்தும் வாகு கேயூரமும் ஈராறு புயமுங்கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெஞ்ஞோவ வீரமணி மார்பமும் சாத்து திருவுத்திரியமும் தாமரை பாதமும் தயமினேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். இதை சொல்லுங்கோ, கண்டிப்பாக புண்ணியம் உண்டு.